கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 04 08 2025 விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 19ஆம் தேதி திங்கட்கிழமை, வளர்பிறை தசமி. காலை 11 மணி 33 நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை ஏகாதசி. அனுச நட்சத்திரம் காலை 9 மணி 50 நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் 24.36 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று ராமேஸ்வரம் சுவாமி அம்பாள் தங்க கேடய சப்பரத்தில் புறப்பாடு. சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் வெள்ளி விமானத்தில் பவனி. ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளபிரானுக்கு பாலாபிஷேகம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 1:45 மணி முதல் 2:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் காலை 9 மணி 50 நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். திதி ஏகாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 2 நாளிகை 18 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் கவனம், ரிஷபம் ஆர்வம், மிதுனம் நன்மை, கடகம் வெற்றி, சிம்மம் பக்தி, கன்னி முயற்சி, துலாம் ஜெயம், விருச்சகம் பரிவு, தனுசு கவனம், மகரம் ஆக்கம், கும்பம் யோகம், மீனம் மகிழ்ச்சி.